விடாமுயற்சி நல்ல படமா இல்லை ஒரு ஆவரேஜான படமா?
அந்த அஜித் ரசிகர்களும் வேறு சிலரும் இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படம், ஹவுஸ்ஃபுல் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது அவ்வளவுமே பொய். விடாமுயற்சி உண்மையிலேயே வெற்றி படம் என்றால் ஏன் லைக்கா நிறுவனம் இதுவரைக்கும் அதனுடைய அதிகாரபூர்வமாக வசூல் நம்பரை போடலை? சிவகார்த்திகேயன் simbu படம் தனுஷ் படத்தை விட குறைவான வசூல். அதை போட்டா அஜித்துக்கு கௌரவ குறைச்சல் ஆயிடும். விடாமுயற்சியுடைய சேட்டலைட், ஹிந்தி சேட்டலைட் ரைட்ஸ் வாங்கின நிறுவனம் அதை திருப்பி கொடுத்துட்டாங்க. நீங்க இலவசமாக கொடுத்தா கூட வேண்டாம், எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாங்க. இதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் மேல தனுஷுடைய நோக்கம்ங்கிறது அந்த படத்தினுடைய ஹீரோ அவருடைய அக்கா மகன். ஸோ தன்னுடைய அக்கா மகனை ஒரு ஹீரோவா நிலைநிறுத்தணும், அவருக்கு வந்து ஒரு பெரிய ஓப்பனிங், தனக்கு எப்படி துள்ளுவதோ இளமை படம் வந்து அமைஞ்சதோ அந்த மாதிரி தன் அக்கா மகனுக்கு இந்த படம் அமையணுங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் அந்த படத்தை எடுத்திருக்காரு.
அனிருத் அவர் வந்து simbu படத்துக்கு மியூசிக் பண்ண டைம் இல்லை, அல்ல ஏதோ ஒரு இதில் வந்து அவர் விலகுறாரு.
simbu 49 அவர்கிட்ட போயிருக்கு, 51 போயிருக்கு. 50 மட்டும் யுவன் சங்கர் ராஜா மியூசிக். இப்போது வந்து நீ யுவன் சங்கர் ராஜாட்ட போயிட்டீங்க, அப்புறம் என்ன 49 51 இங்கே எடுத்துட்டு வந்தீங்க?
எஸ்கேவோட பராசக்தி படமும் அடுத்த வருடம் தான் சொல்கிறாங்கன்றப்ப ஜனநாயகமும் பராசக்தி மோத வாய்ப்புகள்
இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்போ விஜய் படத்தின் முன்பு யார் நடித்த படம் வந்தாலும் அது துவம்சம் ஆகிடும்.
இப்போ ரீசெண்டாக விடாமுயற்சி அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு சார். அந்த படத்தோட ப்ரீ புக்கிங் ரொம்ப நல்லா தான் போச்சு. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படத்து மேலே ஒரு கலவையான விமர்சனங்கள் தான். ஒரு சாரார் பிடிச்சிருக்கு, ஒரு சாரார் பிடிக்கல. விடாமுயற்சி நல்ல படமா இல்லை ஒரு ஆவரேஜான படமா சார்?
இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை வந்து நம்ம ரெண்டு தராசால அளந்து பார்க்கணும். நல்ல படமா மோசமான படமா, அப்புறம் இன்னொரு அளவுகோல் என்னன்னா இது வெற்றி படமா தோல்வி படமா, ரெண்டு தராசு தான் வேணும். இப்போ விடாமுயற்சி படத்தை பொறுத்தவரை இது நல்ல படமா மோசமான படமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இது மோசமான படம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நல்ல படம்னு நம்ம மனசார சொல்ல முடியலைனாலும் ஓரளவுக்கு அது ஒரு பெட்டரான படம் தான். முக்கியமாக அந்த அஜித்தினுடைய கேரக்டர், அதாவது அஜித் என்கிற ஒரு ஹீரோவுடைய கதாபாத்திரம் இந்த மாதிரி அமைக்கப்பட்டதே அப்படிங்கிறது நம்முடைய விமர்சனமாக இருந்தாலும் என்ன காரணம், அஜித் ரசிகர்களுக்கு அது பிடிக்காது. ஏன்னா இவருடைய மனைவி இன்னொருத்தரோட அஃபேரில் இருக்காங்க, ஒரு கள்ளக்காதலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது அஜித் ரசிகர்களுக்கு ஒரு நெருடலான விஷயம்.
ஏன்னா ஒரு மாசா பார்த்துட்டாங்க.
அதே நேரம் நாம் வந்து அதை ஒரு கதாபாத்திரமாக மட்டும் பார்க்கும்போது ஒரு ஹீரோங்கிறவங்க ஏன் இப்படி இருக்கக்கூடாது, தன் மனைவிக்கு இன்னொரு அஃபேர் இருப்பது தெரிந்தும் அவளை பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மானுட இதோட வந்து அணுகிற அந்த விஷயம் இருக்குல்ல, அது உண்மையிலே ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஸோ அப்படி ஒரு கதையம்சம் கொண்ட இந்த படத்தை வந்து நம்ம ஒரு மோசமான பட லிஸ்ட்டில் சேர்க்கக்கூடாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் இன்னொரு தராசுக்கு வாங்க, இது வெற்றி படமா தோல்வி படமா அப்படின்னா வணிக ரீதியில் இது மிகப்பெரிய தோல்வி படம், அதில் எந்த மாற்றம் இல்லை. அதே நேரம் அந்த அஜித் ரசிகர்களும் வேறு சிலரும் இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படம், ஹவுஸ்ஃபுல் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது அவ்வளவுமே பொய். இன்னொன்று, இதை வெற்றி படமாக காட்ட வேண்டியது அஜித் ரசிகர்களுடைய வேலையாக இருக்குது.
இல்லை, தயாரிப்பாளர்களே வெளிப்படையாக பேசுகிறாங்களே சார்.
இல்லை, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒருத்தரை பற்றி சொல்லிகிட்டு இருக்கீங்க. அவர் ஏன் சொல்கிறாருங்கிறதுக்கு முன்னே நான் அந்த விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். விடாமுயற்சி உண்மையிலேயே வெற்றி படம் என்றால் ஏன் லைக்கா நிறுவனம் இதுவரைக்கும் அதனுடைய அதிகாரபூர்வமாக வசூல் நம்பரை போடலை? வழக்கம் இன்னைக்கு என்ன நடக்குது? இந்த படம் வந்து முதல் நாள் தமிழ்நாட்டில் இவ்வளவு வசூல், உலக அளவில் இவ்வளவு வசூல், மூணாவது நாள் இவ்வளவு, அஞ்சாவது நாள் இவ்வளவுன்னு போடுறாங்கல்ல.
இவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு.
லைக்கா வந்து இதுவரைக்கும் ஒரு நம்பரை கூட போடவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ரசிகனும் இப்போ நீங்கள் சொல்கிற பல பேரும் பார்த்தீங்கன்னா இந்த படம் அவ்வளவு வசூல் இவ்வளவு வசூல் வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அதை லைக்கா போடவே இல்லை? உண்மை என்ன அப்படின்னா விடாமுயற்சியுடைய வசூல் கௌரவமான வசூல் இல்லை. சிவகார்த்திகேயன் simbu படம் தனுஷ் படத்தை விட குறைவான வசூல். அதை போட்டால் அஜித்துக்கு கௌரவ குறைச்சல் ஆகிடும். ஏன்னா இவர் விஜயினுடைய போட்டியாளராக அவர் எல்லாரும் தன்னை காட்டிக்கிட்டு இருக்காரு.
தன்னை நிரூபிக்கிறாரு.
ஆனால் வசூல் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மோசமாக இருக்கும்போது எல்லாருமே அதை ட்ரால் பண்ணுவாங்க. ஏன்னா இது போட்டிங்கன்னா இது ஒரு எவிடன்ஸ், புரியுதா இல்லையா? இப்போ உங்களை போன்ற என்னை போன்றவர்கள் சொல்வதை பல பேர் நம்புவான், சில பேர் நம்ப மாட்டான்.
இதை பேசுவோம்.
இப்போ நான் ஒரு நம்பர் சொல்கிறேன் அப்படின்னா இந்த நம்பர் இவருக்கு எப்படி தெரியும், இவர் பொய் சொல்கிறாருன்ட்டு ஒருத்தன் கடந்து போவான். ஆனால் லைக்கா சொல்லும் போது அதுதான் டாக்குமெண்ட், அதுதான் ஆவணம்.
இது அதிகாரப்பூர்வ தகவல் அது.
ஸோ அந்த மாதிரி சொல்லும் போது இப்போ அஜித்துக்குடைய கௌரவ குறைச்சல் ஆகிடும் தான் இது வரைக்கும் அந்த நம்பரை அவங்க சொல்லாமே இருக்காங்க. அதுதான் உண்மை. வணிக ரீதியில் அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படம். அது மட்டும் இல்லை, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விநியோகஸ்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். விடாமுயற்சியுடைய சேட்டலைட்டு ஹிந்தி சேட்டலைட் ரைட்ஸ் வாங்கின நிறுவனம் அதை திருப்பி கொடுத்துட்டாங்க. நீங்கள் இலவசமாக கொடுத்தா கூட வேண்டாம், எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாங்க. இதுதான் உண்மை. அதே நேரம் நீங்கள் சொல்கிற மாதிரி சில பேர் என்னன்னா முக்கியமாக குறிப்பிட்ட ஒரு நபர், அவர் தன்னை தயாரிப்பாளரும்பார், என்ன தியேட்டர் அதிபர் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பார். ஆனால் உண்மையில் வந்து அவர் ஒரு கமிஷன் ஏஜென்ட். இன்னைக்கு படங்களை ஓடிடிக்கு கமிஷன் அடிப்படையில் வாங்கி கொடுக்குற ஒரு தரகர் தான் அவர், ரைட்டா? அவர் வந்து இந்த படத்தை முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னன்னா இந்த படம் அவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு, இவ்வளவு கலெக்ட் பண்ணிச்சு, அவ்வளவு கலெக்ட் பண்ணும் அப்படின்லாம் ஜோசியம் சொல்லிட்டு இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா லைக்காவுடைய சிஇஓவா இன்னைக்கு தமிழ்குமாரன் இருக்காரு. அவர் வந்து அந்த நிறுவனத்தை விட்டு வெளியில போறதா ஒரு தகவல் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் எப்ப போவான், திண்ணை எப்ப காலியாகுங்கிற மாதிரி இந்த நபர் அந்த தலைமை பதவிக்கு வந்து இவர் குறி வச்சிருக்காரு. புரியுதா இல்லையா? இவர் ஏற்கனவே பல கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பூட்டு போட்டவர் தான். என்ன தன்னுடைய சொந்த நிறுவனத்துக்கே பூட்டு போட்ட பெருமையும் இவருக்கு உண்டு. சமீபத்தில் ஒரு நிறுவனத்தில் போய் சேர்ந்தார். அங்கேயும் வந்து ஒரு பெரிய சிக்கல்லாம் அந்த நிறுவனத்துக்கு ஏற்பட்டது. அப்படி ஒரு பெரிய ட்ராக் ரெக்கார்டு உள்ள ஒருத்தர் இன்னைக்கு லைக்காவுடைய தலைமை பதவியை குறிவைத்து சுபாஸ்கரனை குளிர வைப்பதற்காக இந்த மாதிரியான ஒரு தகவல்களை போட்டுட்டு இருக்காரு. அதை நம்ம நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இதுக்கு அடுத்து நிலவுக்கு என் மேல் கோவம் என்னடி அப்படின்ற ஒரு படம் சார். இந்த படத்தில் ப்ரொமோஷன்ஸில் தனுஷோட அந்த டைரக்ஷன் ஸ்கில் வந்து பயங்கரமாக இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக படத்தை எடுக்கிறாரு அப்படின்றாங்க. இந்த படத்தோட அப்டேட் என்ன சார்?
ஏன்னா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் பார்த்தீங்கன்னா பார்த்த பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த படம் பிரமாதமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக்கை தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் நம்ம சமீபத்தில் கூட சொன்னோம்.
ஒரு ஓடிடி நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 45 மினிட்ஸுக்கு ஒரு பிஸ்னஸ் கட் அமைச்சிருக்காங்க, சாம்பிள் மாதிரி.
சாம்பிள் மாதிரி
ஏன்னா முன்ன வந்து முழு படத்தையும் போட்டு காட்டினாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் படத்தை போட்டே காட்ட மாட்டோம் அப்படின்னு நிலமை இருந்துச்சு.
அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க இதெல்லாம் படத்தில் இருக்குன்னு காட்டுவாங்க. அதை பார்த்த அந்த ஓடிடி நிறுவனம் அந்த படத்தின் மேலே மிகப்பெரிய ஆர்வம் ஏற்பட்டு அந்த நிறுவனம் சம்மந்தப்பட்டவர்கிட்ட, சார் அதுக்கப்புறம் என்ன நடக்கும், இதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவார், இந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்கன்னு பயங்கரமாக விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வத்தை தூண்டுகிற படமாக இருக்குது அப்படின்னாங்க. எல்லாத்துக்கும் மேலே தனுஷுடைய நோக்கம்ங்கிறது அந்த படத்தினுடைய ஹீரோ அவருடைய அக்கா மகன். ஸோ தன்னுடைய அக்கா மகனை ஒரு ஹீரோவாக நிலைநிறுத்தணும், அவருக்கு வந்து ஒரு பெரிய ஓப்பனிங், தனக்கு எப்படி துள்ளுவதோ இளமை படம் வந்து அமைஞ்சதோ அந்த மாதிரி தன் அக்கா மகனுக்கு இந்த படம் அமையணுங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் அந்த படத்தை எடுத்திருக்காரு. அதனால் நிச்சயமாக அந்த படம் இளைஞர்களை கவர்ந்த படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இன்னொரு பக்கம் அனிருத் அப்படின்ற ஒரு மியூசிக் டைரக்டர் தான் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு நபர். அவருடைய நேம் கார்டு இருக்குது அப்படின்னாலே அந்த படம் ஏதோ ஒரு வகையில் விற்றுரும், அதில் அந்த படத்தோட பிஜிஎம் வந்து பேசப்படும். அவர் வந்து simbu படத்துக்கு மியூசிக் பண்ண டைம் இல்லை, அதில் ஏதோ ஒரு இதில் வந்து அவர் விலகிறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. இதோட பின்னணி என்ன சார்?
ஆக்சுவலி உண்மையில் பார்த்தீங்கன்னா அனிருத் வந்து பயங்கர பிஸியாக இருக்கார். தமிழில் மட்டும் இல்லை, தெலுங்கு அப்படின்னு மற்ற மொழிகளுக்கும் அவர் நிறைய மியூசிக் பண்ணிகிட்டு இருக்கார். எல்லாத்துக்கும் மேலே பெரிய பெரிய ப்ராஜெக்ட் வந்து அவருடைய லைனப்பில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இடையில திடீர்னு ஒரு படம் கமிட் ஆச்சு அப்படின்னா அதை வந்து அவரால் வந்து கமிட் பண்ணிக்க முடியாத சூழல் இருக்குது. இன்னொரு பக்கம் உலகம் முழுக்க நிறைய கான்சர்ட் நடத்திட்டு இருக்காரு. அதில் வந்து ஒரு பெரிய அளவில் அவங்களுக்கு பணம் கிடைக்கிது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு மியூசிக்கு அனிருத் வந்து 17 கோடி ரூபா, ஆரம்பத்தில் 15 கோடி, இப்போ அந்த ஜெயிலர் 2லாம் 17 கோடிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அதுக்கு வந்து எவ்வளோ நாள் உழைக்கணும்னு உங்களுக்கே தெரியும். ஒரு 5 பாட்டு போட்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் 6 இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய நாட்கள் தேவைப்படும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி உலகம் முழுக்க அந்த கான்சர்ட் நடத்துறதுக்கு ஒரு நாளைக்கே 5 கோடி ரூபா கிடைக்குது. என்ன அப்படி இருக்கும்போது இதையும் வந்து அவங்களால விட முடியாது. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா இப்போ simbu படம் கடைசி நேரத்தில் 2 படத்தை அவர் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதாவது simbu 49ம் அவர்கிட்ட போயிருக்கு, 51ம் போயிருக்கு. 50 மட்டும் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கு. இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இல்லை நான் பிஸியாக இருக்கேன், என்னால் முடியாது அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்ணிட்டார். என்னுடைய அனுமானம் என்னன்னா, 50 வந்து நீ யுவன் சங்கர் ராஜாட்ட போயிட்டீங்க, அப்புறம் என்ன 49 51 இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்க, இதையும் அவர்கிட்ட எடுத்துகிட்டு போங்கன்னு அவர் நினைத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த 2 படங்களை ரிஃப்யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ லப்பர் பந்து டைரக்டரு படத்தில் தனுஷ் ஒரு படம் பண்ணுறாரு, டான் பிக்சர்ஸ், அதுக்கு வந்து அனிருத் கமிட் பண்ணியிருக்காரு அந்த படத்தை. அப்போ இதை பிஸின்னு சொன்னவர் அதையும் பிஸின்னு தானே ரெஃப்யூஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை மட்டும் அவர் ஏன் கமிட் பண்ணிட்டாரு? அப்போ simbu மேல் வேற ஏதோ ஒரு மன வருத்தம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு பக்கம் நெல்சனோட சம்பளத்தை டக்குன்னு கேள்விப்படுறப்ப பயங்கரமாக இருக்குது, என்னப்பா இவ்வளோ சம்பளமா அப்படின்னு. ஒரு 2-3 படம் தான் எடுத்தார், இருந்தாலும் அவருடைய ஸ்கேல் அப்படின்றது உயர்ந்திருக்கு. இப்போ தமிழ் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கூட கையில் ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பர் எடுத்துட்டு ஒரு டைரக்டர் ஆயிடலாம் அப்படின்னு வருவாங்க போல. என்ன காரணம் சார் அவரோட இவ்வளோ சம்பளம் உயர்வு?
அதாவது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பேன் இண்டியா அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாமே தாறுமாறாக மாறிடுச்சு. அப்போ ஒரு பேன் இண்டியா அப்படின்னா அந்த இயக்குனரிலிருந்து அந்த படத்தில் நடிக்கிற சின்ன சின்ன நடிகர்கள் வரைக்கும் எல்லாருமே பன்மொழி கலைஞர்களாக இருக்கணும், பல மொழிகளில் பிரபலமானவர்களாக இருக்கணுங்கிறதெல்லாம் ஒரு கான்செப்ட் ஆயிடுச்சு.
கதை இருக்கோ இல்லையோ அது மாதிரி எல்லா ஸ்டேட்லேருந்து
ஆமாம், அதுக்கப்புறம் இந்த நடிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து 3 லாங்குவேஜா, அப்போ என்னன்னா இவங்களே ஏதோ ஒரு 3 படத்தில் நடித்த ரேஞ்சுக்கு 3 படத்துக்கான சம்பளத்தை கேட்கறது. அப்புறம் டைரக்டர் என்ன பண்ணுறாருன்னா இது வந்து 3 லாங்குவேஜா, அப்போ இவ்வளோ லாபம் வருமா, அப்போ எனக்கு இவ்வளவு சம்பளம் கொடுங்கன்னு இவங்க கேட்குறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமீப கால வழக்கமாக மாறிடுச்சு. குறிப்பாக அந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன், அதுக்கு வந்து எனக்கு இவ்வளோ பர்சன்ட் லாபம் வந்தால் போதும், பாக்கி வந்து நீங்களே எடுத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்து முன்னால் கொடுக்குற சம்பளத்தை வந்து பயங்கரமாக குறைச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 150 கோடி சம்பளம் வாங்குற ஒருத்தர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 கோடி மாதிரி கொடுத்துட்டு பாக்கி அப்புறமா வாங்கிக்கோங்க, ப்ராஃபிட் ஷேர் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதுல அவங்களுக்கு ஒரு பல கோடி மிச்சமாகுது, முக்கியமாக வட்டி.
அவங்களும் சீரியஸாக வேலை பார்ப்பாங்க.
ஆமாம், அதெல்லாம் அவங்க அடடா இதை விற்றா தானே நமக்கு காசுன்னு இவங்களும் சின்சியராக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு 100 கோடி 150 கோடி கொடுத்ததுன்னா அந்த 100 கோடிக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அதுவும் மிச்சமாகுது. அதனால் இப்படி ஒரு பிஸ்னஸ் மாடலில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அதில் வந்து நெல்சனுக்கு வந்து ஒரு 50 கோடி ரூபா ப்ளஸ் ப்ராஃபிட் ஷேருங்கிற மாதிரியான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுத்துருக்காங்கன்னா அந்த படத்தினுடைய பட்ஜெட் கிட்டத்தட்ட ஒரு 350 கோடி அந்த ரேஞ்சில் இருக்கும்.
இப்போ ஜெயிலர் 2க்கு அப்புறம் அவர் அந்த படம் லைன் அப்பில் இருக்கார் அது.
ஆமாம், ஜெயிலர் 2க்கு பிறகு இவர் இயக்குகிற படம் வந்து அந்த ஜூனியர் என்டிஆர் வச்சு அதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு டேர்ம் பேசியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது.
ம். இன்னொரு பக்கம் மதகஜராஜா படத்தோட வெற்றியை தொடர்ந்து சந்தானம் வந்து மீண்டும் காமெடியனாக நடிக்க பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது சார். இது என்ன தகவல் உண்மையா?
உண்மைதான், நாங்களே அதை இது பண்ணோம். ஏன்னா இப்போ சுந்தர்சி விஷாலை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு, ஆம்பளை 2 மாதிரி பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து சந்தானத்தை பேசியிருக்காங்க. சந்தானம் வந்து 10 கோடி ரூபா சம்பளம் கேட்டிருக்காரு. ஆக்சுவலி சந்தானம் இப்போ ஹீரோவாக நடிக்கிற படங்களுக்கு வாங்குகிற சம்பளம் 5 கோடி. ஆனால் அவர் ஹீரோவாக நடித்த படங்கள் வந்து பெருசாக கிளிக் ஆகலை. அதனால் இவரே வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரகிளில் இருக்கார். இந்த நேரத்தில் மதகஜராஜா ரிலீஸ் ஆகி அவருக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் இப்போ காமெடியன் வாய்ப்புகள்லாம் வருது. இன்னொரு பக்கம் சிம்புவுடைய ஒரு படத்துலையும் அவரை காமெடியனாக அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் அவர் நடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஸோ இன்னொரு பக்கம் வடிவேல் அவர்களோட அந்த கேங்கர்ஸ் அப்படின்ற படம் வந்து பேசு பொருளாக மாறும். எப்படி சந்தானத்துக்கு வந்து மதகஜராஜா வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைச்சிச்சோ அதே மாதிரி வடிவேலும் வந்து பழைய வடிவேலை நீங்கள் பார்ப்பீங்க. அதான் அந்த படத்தில் ஒரு 5 கெட்டப்லலாம் வராரு வடிவேல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது சுந்தர்சி வேற டைரக்ஷன். அதில் அந்த படம் எப்படியேப்பட்ட படமாக வர வாய்ப்புகள்?
அதான் கேங்கர்ஸ் படத்தை பார்த்த ஒரு நண்பர் நம்மக்கிட்ட ஷேர் பண்ண தகவல் தான் அது. அதில் பார்த்தீங்கன்னா வடிவேலு வந்து அந்த பழைய வடிவேலை நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து அல்டிமேட்டான காமெடி. ஏன்னா இடையில வடிவேல் நடித்த எந்த படமுமே பெருசாக கிளிக்காகலை.
மாமன்னன் தவிர.
மாமன்னன்கிறது ஒரு சீரியஸான கேரக்டர், அதை நீங்கள் வடிவேலாக நினைக்க வேண்டியதில்லை. யாரோ ஒரு பெரியவர் நடித்ததா அதை கணக்கில் வச்சுக்க வேண்டியதுதான். வடிவேலு காமெடியனாக நடித்த அந்த கத்தி சண்டை போன்ற படங்கள், எலி தெனாலி என்னென்னமோ நடித்தார், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. இந்த படத்தில் வந்து சுந்தர் சிங்கிறதுனால கரெக்டாக, ஏன்னா வடிவேலோட மறுபடியும் வர்றோம், அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணுங்கிறதுனால நல்ல ஹோம் ஒர்க் பண்ணி அந்த படத்தை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாமே ஒரு 5 கெட்டப்பு, லேடி கெட்டப்பு அப்படின்னு போட்டு பயங்கர மசாலாவாக பண்ணியிருக்காராம்.
ஸோ ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறார் வடிவேல்.
ஆமாம். ஸோ இப்போ இந்த தகவல்கள் எல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சம் அது வடிவேலுக்கு ரீஎன்ட்ரியாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் ஒருவேளை அப்படி அமைந்தால் அந்த வடிவேலு வந்து மீண்டும் வந்து முருங்கை மரத்தில் ஏறி உட்காராமல் இருக்கணும். ஏன்னா அவர் பீக்கில் இருந்த காலகட்டத்தில் தயாரிப்பாளர்கள் எல்லாம் உண்மையிலேயே சாவடிச்சார். ஏன்னா அவரால் மரண தண்டனை கொடுக்கப்பட்ட தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் அவ்வளோ பெரிய சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சாங்க. இந்த முறையாவது அப்படியெல்லாம் செய்யாமல் ஒரு மனுஷத்தன்மையோடு நடந்துக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும்.
சார், கேம் சேஞ்சர் படம் அந்த அளவுக்கு போகலை. சங்கர் வந்து இப்போ அடுத்து என்ன படம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப திடீர்னு வேல்பாரி அப்படின்னு ஒரு பெரிய சப்ஜெக்டை கையில் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய பட்ஜெட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு படம்னு நினைக்கிறேன் நான். அது எப்படி சார் அந்த படத்தோட ப்ராசஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வேல்பாரியுடைய ரைட்ஸை வந்து சங்கர் வந்து பல வருடங்களுக்கு முன்பே வாங்கிட்டார். என்னென்னா அந்த கதைக்கு வந்து ஒரு பெரிய ஹைப் இருக்கிறது தெரிஞ்சவொடனே ஒரு சு வெங்கடேசனை கூப்பிட்டு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து அந்த கதையினுடைய ரைட்ஸை வாங்கிட்டார். அப்படி வாங்கும் போதே அவர் என்ன பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த படத்தை வந்து 3 பார்ட்டாக பண்ணணும், 1000 கோடி ரூபா பட்ஜெட்டு, அப்புறம் 2 ஹீரோ, அப்புறம் சூர்யா, ரன்வீர் சிங் அப்படிலாம் நிறைய பேர்கள் அப்படியே யஷ் அப்படி இப்படின்னு பல பேர்கள் அடிபட்டது. ஐயோ, ஆனால் யாருமே கரெக்டாக அவருக்கு வந்து அது செட்டே ஆகலை. இதுக்கு இடையில இந்தியன் 2, இந்தியன் 3, கேம் சேஞ்சர்லாம் வந்ததுனால சரி இதை முடிச்சுட்டு இதுக்கு வருவோங்கிறது அவருடைய பிளானாக இருந்தது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இயக்கிய இந்தியன் 2வும் சரியாக போகலை, கேம் சேஞ்சரும் சரியாக போகலை.
கேம் சேஞ்சர்
ஸோ இந்த சூழ்நிலையில் இந்தியன் 3 வர்றதே வந்து ஒரு பெரிய சிக்கலில் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் லைக்காவுக்குள்ள சிக்கல், இன்னொரு பக்கம் இவருக்கு ஏற்பட்ட தோல்வி, இன்னொரு பக்கம் லைக்காவுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட இந்த பிரச்சனை.
மனப்பிரச்சனை
ஸோ இதெல்லாம் சால்வ் ஆகி இந்தியன் 3 வெளியாகி அந்த படம் வெற்றி அடைந்தால் வேணால் வேல்பாரி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
அதர்வைஸ் இந்த கட்டத்தில் வேல்பாரியை நம்பி ஒரு 1000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுற தயாரிப்பாளர்கள் சங்கரை தேடி வருவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான்.
ஸோ எல்லாரும் கேட்குற அப்டேட் தான் சார். அதை கேட்டு நான் என்னோட interview முடிச்சிடுறேன். jananayagan பற்றி அப்டேட் கொடுங்க சார்.
jananayagan படத்தினுடைய படப்பிடிப்பு பையனூரில் நடந்துக்கிட்டு இருக்கு. அநேகமாக இந்த மாதம் அல்லது மார்ச்சில் வந்து அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடியுது. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், பகவந்த் கேசரிங்கிற ஒரு தெலுங்கு படத்தில் சமகால அரசியலை எல்லாத்தையும் அள்ளி போட்டு கலந்து, ஆமாம் கொஞ்சம் வந்து நீங்கள் ஏன்னா ஜனநாயகங்கிற தலைப்பை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ஸோ இது அரசியல் படமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் படம் வந்து மசாலா படம், அது ஆனால் முதல்ல வந்து ஒரு வணிக வெற்றிங்கிறத மட்டுமே எங்களுடைய நோக்கமாக இருந்தது. இப்போ அரசியலுக்கும் நமக்கு ஒரு மைலேஜ் தர்ற மாதிரி இருக்கட்டுமேட்டு அந்த விஷயங்களையும் உள்ளே போட்டு அந்த படத்தை எடுத்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த வருட அக்டோபர் தான் அதனுடைய ரிலீஸ் பிளான் பண்ணி பூஜை போட்டாங்க. இப்போ வந்து அடுத்த வருஷம் பொங்கல்ங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, ஒரு பொங்கல் பண்டிகையில் படம் வந்துச்சுன்னா அதுக்கு பெரிய ஹைப் இருக்கும், ஒரு பெரிய வசூல் சாத்தியமாகும். அதே நேரம் அடுத்த வருடம் வரப்போகிற அந்த தேர்தல் நேரத்திலையும் இந்த படம் ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக அந்த தேதியை அவங்க லாக் பண்ணி.
எஸ்கேவோட பராசக்தி படமும் அடுத்த வருடம் தான் சொல்கிறாங்கன்றப்ப ஜனநாயகமும் பராசக்தி மோத வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்போ விஜய் படத்தின் முன்பு யார் நடித்த படம் வந்தாலும் அது துவம்சம் ஆகிடும், அதில் மாற்றம் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இங்கே இருக்கிற வியாபாரிகளே அதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்க மாட்டாங்க.
அதனால் அது வேற ஒரு நாளில் தான் வரும். அது எப்போங்கிறது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி.